இல்ல மகளே, இந்த இல்ல மகனே, இந்த பலவீனத்தின் நிமித்தமா உன் ஓட்டம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல, நான் உன்னை கொண்டு ராஜ்யங்களை அசைப்பேன், உன்னை கொண்டு மனிதர்களை சந்திப்பேன், உன்னுடைய சாட்சி அநேகரை உயிரோடு எழுப்ப போகிறதே. எது கை வச்சாலும் அப்படியே நஷ்டமாக போற நிறைய பேருக்கு அவருடைய பிரசன்னம் அப்படியே தொட்டு அவர்களை சுகப்படுத்தி, இனி இல்ல நீ கையிட்டு செய்யும் எல்லாவற்றிலையும் கர்த்தர் ஒரு மாற்றத்தை கர்த்தர் தரப்போறார். அந்த பிரசன்னத்தை அப்படியே வாஞ்சிங்க, அந்த பிரசன்னத்தை அப்படியே விரும்புங்க. இயேசுவே அப்படின்னு சொல்லி சத்தமா ஜெபம் பண்றவங்க ஜெபம் பண்ற, மன்னிப்பு கேட்கறவங்க அப்படியே மன்னிப்பு கேளுங்க. அவருடைய பிரசன்னத்துக்குள்ள உட்கார்றதே ஒரு பெரிய ஆசீர்வாதம் தானே. இல்ல, கர்த்தர் உங்களை ராஜாக்களோட அமர பண்ணுகிற காலம் வரப்போகுது. அவருடைய பிரசன்னம் மட்டும் உங்களை தொட்டுச்சுன்னா அவ்வளவுதான், நீங்க கண்டிப்பா ராஜாக்களோட தான் உட்காருவீங்க. என்ன அறியாமலே உங்க சந்தோஷத்துல நிறைஞ்ச அப்படியே சிரிச்சு நான் உங்களை ஆராதிக்கும். அந்த தொடர்பு திரும்ப எனக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. நெடு நாட்களாக விட்டு போன அந்த தொடர்பை இப்போ கண்களை மூடி அப்படியே ஏசப்பட்ட ஆண்டவரே, எனக்கு அந்த ஐக்கியம் திரும்ப எனக்கு வேணும். திரும்பவும் கர்த்தர் உங்களை ஆராதிக்க வைக்க போறாரு. திரும்பவும் கர்த்தர் உங்களோட உறவாடுறதுக்கு கர்த்தர் விரும்புறாரு.